சிவகங்கை ஸ்ரீ குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவிலில் மார்கழி மாத கிருத்திகை திருநாளினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவிலில் மார்கழி மாத கிருத்திகை திருநாளினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இத்திருக்கோவிலில் பரிவார தெய்வங்களுடன் முருகப்பெருமான் குழந்தை வேலாயுத சுவாமியாக அருள்பாலித்து வருகிறார். முன்னதாக மூலவர் குழந்தை வேலாயுத முருகப்பெருமானுக்கு திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து வெள்ளி கவசம் அணிவித்து பட்டு வஸ்திரம் சாற்றி மலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு பூஜைகள் மற்றும் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் நடத்தப்பட்டது. நிறைவாக உற்சவர் தெய்வங்களுக்கு ஏழுமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டனர்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மன் திருக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கும் ஸ்ரீ அபிராமி அம்மாள் சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் சுவாமிக்கு மார்கழி சனி மகா பிரதோஷ வழிபாடு வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக நந்தியம் பெருமானுக்கு பல்வேறு நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டன. பின்னர் மூலவர் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் நடத்தி பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதனையடுத்து பிரதோஷ நாயகர்களை ரிஷப வாகனத்தில் எழுந்தருள செய்து கோவில் உள்பிரகாரம் 3 முறை சுற்றி வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்மன் நந்தி பெருமானை வழிபட்டனர்.
விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகா தேவாய நமः. அபிராமி அம்பிகா சமேத அமிர்தகடேஸ்வர சுவாமினே நமः.
சிவகங்கை மாவட்டம் வந்தவாசி அருகே குயவநடப்பு கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ம விநாயகர் திருக்கோவிலில் தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ சோமசுந்தரி அம்மன் சமேத ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் சுவாமிக்கு மார்கழி மாத சனி மகா பிரதோஷ திருநாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. முன்னதாக மூலவர் சுந்தரேஸ்வரர் சுவாமி மஞ்சள், பால், தயிர், பஞ்சமிர்தம், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்து வில்வத்தால் அர்ச்சனை செய்யப்பட்டன. பின்னர் உற்சவ தெய்வங்களை பக்தர்கள் தோளில் சுமந்து கோவில் பிரகாரம் 3 முறை வலம் வந்தனர். நிறைவாக சுவாமிக்கு மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி, அம்மன், நந்தி பகவானை வழிபட்டனர்.
சத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ உற்சவ பிரதோதயான் சிவதேவதா பிரதக்ரூப மகாநாளிவன கதலிவலதாம்பூலம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய தேவதா தேவதா.
நெல்லை மாவட்டத்தின் வற்றாத ஜீவநதியான தாமிரபரணி நதிக்கரையில் ராஜவல்லிபுரம் அருள்மிகு செப்பறை அழகிய கூத்தர் ஆலயம் அமைந்துள்ளது. இத்தலத்தில் அக்னி பகவான், அகத்தியர், வாம தேவரிஷி, முழுதும் கண்ட ராமபாண்டிய மன்னன் ஆகியோர்களுக்கு சிவபெருமான் தனது நடன தரிசனம் கொடுத்து சிறப்புடையது. இங்கு மூலவராக நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள் அருள் பாலிக்கின்றனர். தெற்கு திசை பார்த்து விமானம் செப்பு தகடுகளான வேயப்பட்டு அழகிய கூத்தருக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கின்றது. சிறப்புகள் பெற்ற திருத்தலத்தில் ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் நடைபெறும் திருவாதிரை பெருந்திருவிழா கொடியேற்றம் கடந்த 4ஆம் தேதியுடன் துவங்கியது. 10 தினங்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் காலையில் அபிஷேகமும் மாலையில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி புறப்பாடும் நடைபெற்றது. 9ஆம் திருநாளான இன்று விழாவின் சிகர நிகழ்ச்சியாக திரு தேரோட்டம் நடைபெற்றது. இதற்காக காலையில் அருள்மிகு அழகிய கூத்தருக்கு சபா மண்டபத்தில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. நண்பகலில் சிறப்பு அலங்காரத்தில் அருள்பாலித்த நடராஜர் சிவகாமி அம்பாளுக்கு நடன தீபாராதனை, சோடச உபச்சாரணங்கள் நடைபெற்று சுவாமி அம்பாள் கைலாய வாத்தியங்கள் முழங்க தேருக்கு எழுந்தருளும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் வடம் பிடிக்க திருத்தேரோட்டம் நடைபெற்றது. தேர் கோவிலை சுற்றி வந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி பரவசத்துடன் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். அதனைத் தொடர்ந்து திருக்கோவிலுக்கு எழுந்தருளிய ஸ்ரீ நடராஜர் சிவகாமி அம்பாள் தெற்கு வாசலில் மாணிக்க வாசகர் சுவாமிக்கு காட்சி கொடுக்கும் நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து ஓதுவா மூர்த்திகள் திருவெம்பாவை பாடல்கள் பாட சுவாமிக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. நாளை அதிகாலை கோபூஜை, ஆருத்ரா தரிசனம், நடன தீபாராதனை நடைபெறுகின்றது. விழா ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
இருந்து இன்புறுகவும். திருச்சி தமிழன் நன்றி, வணக்கம்.
மாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ்தொழில் போல் விதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மிமை மறந்து பொதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கள் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே இதே எந்தோழி பரிசேலோர் எம்பாவாய். இதோ விண்ணோர்களுக்கு குசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கணீசன் பழனியே தாண்டுடையே தனியோ.
நெல்லை மாவட்டம் வீரவநல்லூரில் அமைந்துள்ள பூமிநாத சுவாமி மரகதாம்பிகை அம்பாள் கோவில் மிகவும் பழமையான சிவாலயமாகும். இங்கு ஆண்டுதோறும் மார்கழி மாத திருவாதிரை திருவிழா விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான திருவாதிரை திருவிழா கொடியேற்றம் கடந்த 4ஆம் தேதி நடைபெற்றது. தொடர்ந்து விழா நாட்களில் தினமும் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரமும் தீப ஆராதனையும் தினசரி இரவு சுவாமி அம்பாள் சிறப்பு வாகனங்களில் எழுந்தருளி திரு வீதி உலாவும் நடைபெறுகின்றது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்ட திருவிழா இன்று நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன், சப் கலெக்டர் அர்பித் ஜெயன், முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், திரளான பொதுமக்கள் தேரை வடம் பிடித்தெழுத்தனர். தேரானது 4 ரத வீதிகளையும் சுற்றி வந்து பின் கோவில் முன்பாக நிலையம் வந்தடைந்தது. நாளை திருவாதிரை நட்சத்திரத்தன்று ஆருத்ரா தரிசனம் நடைபெறவுள்ளது. விழா ஏற்பாடுகளை விழா கமிட்டியினர் சிறப்பாக செய்து வருகின்றனர். சுவாமி தேரானது, அதாவது பெரிய தேர், கடந்த 14 ஆண்டுகளுக்கு முன்னர் பழுதானது. தற்பொழுது தேர் புதுப்பிக்கப்பட்டு தேர் ஓடியதால் பக்தர்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.
உலக பிரசித்தி பெற்ற மரகத நடராஜரும் ஆதி சிவாலயம் என்று போற்றப்படும் ராமநாதபுரம் மாவட்டம் திரு உத்தரகோசமங்கையில் உள்ள மரகத நடராஜர் கோவிலில் ஆருத்ரா தரிசன விழா கடந்த 5ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. மிக பழமையான மங்களநாதர் சமேத மங்களேஸ்வரி கோவில் உள்ளது. இங்குள்ள நடராஜர் சன்னதியில் விலைமதிப்பற்ற ஒற்றை பச்சை நிற மரகத கல்லாலான நடராஜருக்கு மார்கழி மாதத்தில் ஆண்டுக்கு ஒருமுறை நடக்கக்கூடிய சந்தன காப்பு படிக்கலைதல், அபிஷேகம், சந்தன காப்பிடுதல் மற்றும் ஆருத்ரா தரிசனம் பிரசித்தி பெற்றது. ஆருத்ரா தரிசனம் திருவிழாவானது கடந்த சனிக்கிழமை மங்களநாதர் கோவிலில் கணபதி ஹோமம் மற்றும் சிறப்பு அபிஷேகம் செய்து சுவாமி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. தொடர்ந்து தினந்தோறும் மங்களநாதர் கோவிலில் சிறப்பு பூஜைகள், சுவாமி அம்பாள், அன்னம், ரிஷபம், மயில், பூதகணங்கள் பல்லக்கில் வீதியுலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வுகளாக இன்று காலை 8 மணியளவில் மரகத நடராஜருக்கு பூசப்பட்ட சந்தனம் காப்பு கட்டி களையப்பட்டு 32 வகையான அபிஷேகங்கள், மூலிகை தைலம் சாற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையடுத்து ஆருத்ரா தரிசனத்தை காண ஆண்டு முழுவதும் காத்திருந்த பக்தர்களும் பொதுமக்களும் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் பெற்று வருகின்றனர். இதன் நிகழ்வாக தொடர்ந்து நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியும் ஆன்மீக சொற்பொழிவும் நடந்து கொண்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து நாளை அதிகாலை 3 மணியளவில் மீண்டும் புதிய சந்தனம் மூலவருக்கு சாத்தப்படும். அதையடுத்து பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படுவார்கள். தொடர்ந்து நாளை மாலை மாணிக்க வாசகருக்கு காட்சி கொடுத்தல், கூத்தர் பெருமான் வீதியுலா நிகழ்ச்சி ஆகியவை நடைபெறும். இந்த ஆருத்ரா தரிசன விழாவை ஒட்டி அனைத்து பொதுமக்களும் பக்தர்களும் தரிசனம் பெறுவதற்காக நாளை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் கூட்ட நெரிசல் அதிகரித்து காணப்படுவதால் அசம்பாவிதங்களை தவிர்க்கும் வகையில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்த வில்லியநல்லூரில் ராதா கல்யாண வைபவம் கடந்த 11ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கியது. 2 நாட்கள் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்தியா முழுவதும் இருந்து புகழ்பெற்ற பாகவதர்கள் பங்கேற்று கீத கோவிந்தம், அஷ்டபதி பஜனை, நாம சங்கீர்த்தனம், திவ்யநாம பஜனை, சங்கீத உபன்யாசம் உள்ளிட்டவை நடைபெற்றது. தொடர்ந்து இன்று ராதா கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு உஞ்சவத்தி, அஷ்டபதி பஜனை, திவ்யநாம பஜனை மற்றும் பாகவத பஜனைகளுக்கு கோலாட்டத்துடன் ஆடிப்பாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து பெண்கள் மங்கள பொருட்களை சீர்வரிசையாக எடுத்து வந்து சமர்ப்பணம் செய்தனர். அதனையடுத்து திவ்யநாம பஜனை, திருமாங்கல்ய தாரணம் எனப்படும் ஸ்ரீ ராதா கல்யாணம் நடைபெற்றது. இதனையடுத்து மகா தீப ஆராதனை செய்யப்பட்டது. முன்னதாக பெண்கள் பங்கேற்று திருமணம் சம்பந்தமான சடங்குகளை செய்தனர். திரளான பக்தர்கள் பங்கேற்று ஆடிப்பாடி வழிபாடு செய்தனர்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே.
நாமக்கல் மாவட்டத்தில் புகழ்பெற்ற பெருமாள் ஆலயமான மோகனூரில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் கூடாரவள்ளியை முன்னிட்டு ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் நிகழ்வு மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஆண்டாள் தாயார் எதிரே உற்சவ பெருமாள் தங்க கவச அலங்காரத்தில் எழுந்தருளினார். அப்பொழுது பல வகை தீப உபசரிப்புகள் காண்பிக்கப்பட்ட பின் பக்தர்கள் மாலையை கையில் ஏந்தி திருக்கோவிலில் சுற்றி வந்து பெருமாளுக்கும் ஆண்டாளுக்கும் மாலை சாற்றி வழிபாடு செய்து திருமண தடை விலக எம்பெருமானை மற்றும் ஆண்டாளையும் வணங்கி சென்றனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பழனி முருகன் கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தருகின்றனர். இன்று ஞாயிற்றுக்கிழமை மற்றும் பொங்கல் தொடர் விடுமுறை என்பதாலும் அதிக அளவில் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்துள்ளனர். மலையடி வாரத்தில் உள்ள பாத விநாயகர் கோவில், திரு ஆவினன்குடி கோவில் உள்ளிட்ட இடங்களில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் காணப்படுகின்றது. கிரிவல பாதையில் ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தியும் காவடிகள் சுமந்தும் நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். பக்தர்கள் வருகை அதிக அளவில் உள்ளதால் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் மலைக்கோவிலுக்கு செல்லும் படிவழி பாதையை ஒரு வழி பாதையாக மாற்றி கோவில் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி யானை பாதை வழியாக மலைக்கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். சுவாமி தரிசனம் முடித்து கீழே இறங்கக்கூடிய பக்தர்கள் படிப்பாதை வழியாக கீழே இறங்கி அனுப்பி வைக்கப்படுகின்றனர். மலைக்கோவிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், கழிப்பிடம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை கோவில் நிர்வாகம் செய்துள்ளது. பக்தர்களின் பாதுகாப்பிற்காக நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் ஆகாய ஸ்தலமாக விளங்கும் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆனி மாதம் ஆனி திருமஞ்சன தரிசன விழாவும் மற்றொன்று ஆருத்ரா தரிசன விழாவும் நடைபெறுவது வழக்கம். இந்த இரண்டு திருவிழாக்களில் மிக முக்கியமாக கருதப்படுவது ஆருத்ரா தரிசன விழாவாகும். இந்த ஆருத்ரா தரிசன விழா நடராஜர் கோவிலில் கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் தினம்தோறும் வீதியுலா நடைபெற்றது. 9ஆம் நாள் நிகழ்வான இன்று தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. இன்று காலை நடராஜர், சிவகாமசுந்தரி, விநாயகர், சண்டிகேஸ்வரர், முருகன் உள்ளிட்ட 5 சுவாமிகள் தனித்தனி தேர்களில் எழுந்தருளினர். தொடர்ந்து சுவாமிகளுக்கு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அப்பொழுது அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்தெழுத்தனர். தேருக்கு முன்பு பெண்கள் மாக்கோலமிட்டும் சிவனடியார்கள் சிவ நடனமாடியும் சிவ வாத்தியங்கள் முழங்க தேருக்கு முன்பு பெண்கள் மாக்கோலமிட்டும் சிவனடியார்கள் சிவ நடனமாடியும் சிவ வாத்தியங்கள் முழங்க தங்களது பக்தியை வெளிப்படுத்தினர். தேரோடும் வீதிகளில் விழாக்கோலம் பூண்டுள்ள நிலையில் சிலம்பாட்டம், கோலாட்டம், வாள்வீச்சு, சுவாமி வேடமிட்ட கலைஞர்களின் சிவ தாண்டவம், பரதநாட்டியம், சிவனடியார்களின் பக்தி பரவச நடனம் என காணும் இடமெல்லாம் பக்தி பரவசத்துடன் மக்கள் கோலாகலமாக தேர் திருவிழாவை கொண்டாடி வருகின்றனர். 5 தேர்களும் 4 மாட வீதிகளையும் இன்று மாலை நிலையை வந்தடையும். தொடர்ந்து 5 சுவாமிகளும் ஆயிரம் கால் ஆயிரங்கால் மண்டபத்தில் கொண்டு செல்லப்பட்டு அங்கு வைக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும். தொடர்ந்து 5 சுவாமிகளும் ஆயிரங்கால் மண்டபத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு வைக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும். தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வாக கருதப்படும் ஆருத்ரா தரிசன விழா நாளை மதியம் நடைபெறவுள்ளது. தேரோட்டத்தை முன்னிட்டு 4 மாட வீதிகளிலும் போக்குவரத்து வழித்தடங்கள் மாற்றப்பட்டுள்ளது. 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆருத்ரா தரிசன விழாவை முன்னிட்டு நாளை கடலூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.